ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட ஒரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துலா ராசி நேயர்களே, இந்த மாதத்தில் 3 நாட்கள் 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று சந்திரன் இருப்பதும், ராசிநாதன் 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்துக்கும் ஜென்மத்துக்கும் வர்றாரு. இந்த மாதம் 3 விதமான பலன்கள். துளாராசி நேயர்கள் வந்து பொருளாதாரத்தில் சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். 11இல் இப்போ சுக்கிரன் இருக்கார் ராசிநாதன். 11இல் வலு பெறும்போது அது கேதோட சம்மந்தப்படும் போது மெயினாக வந்து இந்த கேதோட சம்மந்தப்பட்டாலே இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்ட ஈடுபாடு இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். கலைத்துறையில் தங்கம், ஆடை ஆபரணங்கள் போன்றது ஏற்றுமதி செய்பவர்கள் பூராமே நல்லாயிருக்கும். பஞ்சு, உருக்காலை சம்மந்தப்பட்டது இந்த சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுமே, அது சனி ராகோட தொடர்புகள் உருக்காலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதே இது 5ஆம் இடத்தில் உங்களுக்கு சனி இருப்பது ராகோட சம்மந்தப்பட்டது பிள்ளைகள் வழிகள் வீண் விரைய செலவுகள், வீண் அலைச்சல் திருச்சல் ஏற்படும். அது கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி 9 கூடிய புதன் வந்து 12இல் உச்சம் பெற்று இருப்பது வெகு சிறப்பான உயர்வான அமைப்புகளாக என்றாலும் தந்தைக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் அல்லது தாயாருக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தி சிறு விரை செலவுகளை ஏற்படுத்தும். மற்றபடி வருமானத்தில் எந்த குறைபாடுகள் வராது. இந்த துளாராசினியர்கள் ராசிநாதனை குரு பார்ப்பது வெகு நாட்களாக திருமணம் அமையாத இளைஞர்கள், பெண்கள், வெகு நாட்களாக திருமணம் முடியாதவர்களுக்கு புறமே இந்த திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு. அதே இது வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பும், வேலை தேடும் பெண்களுக்கு நல்ல வேலையில் அமரக்கூடிய இதுவும், வேலையில் இருக்கும் பெண்களுக்கு நல்ல உயர்வான அமைப்பு, IT field, software line இந்த மாதிரி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு, ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், எழுத்துத்துறை, அச்சுத்துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். துளாராசினியர்களுக்கு வந்து 11இல் சுக்கிரன் வலுப்பெற்றிருப்பது வெகு பொருளாதார சிறப்புகளை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் வருமானத்தை இரு மடங்கு ஆக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். அதே இது வந்து உங்களுக்கு குரு வக்கரமாகி உச்சம் பெற்று இருப்பது இடம் பொருள் வாங்குறதுக்கு, வீடு மனை கட்டுறதுக்கு அந்த யோகத்தையும் ஏற்படுத்தும். அதே இது ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது வெகு மாற்றங்களை உண்டாக்கும் உங்களுக்கு.
நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். ராசியை பார்ப்பது நல்ல புத்திசாலித்தனமாக இருந்து பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வலிமையை உண்டாக்கும் உங்களுக்கு. இந்த துளாராசி நேயர்கள் வந்து நல்லா கடைபிடிக்க வேண்டிய தெய்வங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு வெகு சிறப்பாக இருக்கும். அதோடு முருகன் வழிபாடும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.